அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு தோட்டம். இப்போ நீங்கள் பார்க்குற மல்லிப்பூக்களால் தோட்டமே வாசனையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மல்லிச்செடிகளை வளர்த்து நிறைய பூக்களை பறிக்கணும். இந்த மல்லி வளர்ப்பு மிக மிக எளிது. இதற்கான டிப்ஸாக ஒரு அஞ்சு டிப்ஸு சொல்கிறேங்க. ஏற்கனவே பல வருடங்களாக இந்த செடி இருந்துக்கிட்டு இருக்கு. இதற்கான வீடியோக்களும் என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்க்கலாம். முதலாவதாக இந்த செடியை நீங்கள் வாங்கி வந்து உடனே கூட மாற்றலாம். ரோஜா செடி மட்டும்தான் நாம் இரண்டு நாள் அப்படியே வைத்து பிறகு மாற்றணும். இந்த மல்லி செடிகளை நாம் அப்படியே மாற்றலாம். இதில் தொழு உரம் ஒரு பங்கு, செம்மண் அல்லது தோட்டத்து மண் ஒரு பங்கு, அரை பங்கு கொக்கோபீட், ஒரு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு, இவை மட்டுமே இதற்கான மண் கலவையாக இருக்கலாங்க. இந்த மண் கலவையில் நீங்கள் செடியை வச்சுட்டு மேல் பகுதியை சின்ன சின்ன துளிர்களை கட் பண்ணி விடுங்க. உடனே உடனே துளிர் வந்துடும். இதை நீங்கள் டைரக்ட் சன்லைட்டில் கூட வைக்கலாம். இப்படி நேரடி வெயில்லையும் வைக்கலாம். நாங்கள் ஷேட்நெட்டில் தாங்க வச்சுருக்கோம். எங்கள் தோட்டம் முழுவதுமே ஷேட்நெட் இருக்கிறதுனால வெளிப்பகுதியில் அதிக இடம் இல்லாத காரணத்தினால நிறைய செடிகள் இருக்கிறதுனால ஷேட்நெட்டுக்குள்ளேயே இருக்குது. நாம் மண்கலவையிலேயே உரம் கொடுத்துட்டதுனால செடி வளர்றதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அடுத்தடுத்து இந்த செடி நல்லா வளர்ந்து வரும் பொழுது நம்ம ட்ரிம் பண்ணி விடணுங்க. ட்ரிம் பண்ணி விடும் பொழுது தான் நமக்கு நிறைய பிரான்ச்சஸ் வரும். இதற்கான வீடியோவும் நான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டு செடிகள் ஐந்து வருட செடிகள். இந்த செடியை ஃபுல்லாகவே கட் பண்ணி அதற்கான வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அதற்கான லிங்க்கும் நான் கொடுக்குறேன். புதிதாக வாங்குகிறவங்க முனைப்பகுதியில் லேசாக ஒரு இரண்டு இலைக்கு கீழே நீங்கள் கட் பண்ணி விட்டால் போதும். அதிகம் கட் பண்ண வேண்டாம். எங்கள் வீட்டு செடிகள் பெரிய செடிகள்ன்றதுனால நான் நிறையவே கட் பண்ணியிருப்பேன். வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து நல்ல துளிர்கள் வந்த பிறகு இரண்டாவது டிப்ஸாக நாம் கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாங்க. எந்த உரம் உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி துளிர் வந்த செடிகளை நாம் கட் பண்ணிடணும். இப்படி பண்ணும் பொழுது தான் நமக்கு சைடில் நிறைய பிரான்ச்சஸும் அதற்கான மொட்டுக்களும் அதிகமாக வரும். இனி வரும் காலங்களில் இன்னும் அதிகமாகவே பூக்கள் வந்துருங்க. நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோக்கள் கொடுக்குறேன்.
முனைப்பகுதியை நீங்கள் கட் பண்ணி விடும் பொழுது பிரான்ச்சஸ் வந்து இப்படி மொட்டுக்கள் வச்சிரும். இந்த நேரத்தில் நாம் மூணாவது டிப்ஸாக வேப்ப எண்ணெய் கரைசல் தெளிச்சிடணும். உங்ககிட்ட கெம் எக்ஸோடஸ் இருந்தால் கூட நீங்கள் தெளிக்கலாம். இப்படி தெளிக்கும் பொழுது மொட்டுகளை பூச்சி தாக்குதல் இல்லாமல் நல்ல பெரிய பெரிய மொட்டுக்கள் கிடைக்கும். அதுவே நமக்கு அதிக பூக்களையும் கொடுக்கும். நாலாவது டிப்ஸாக இந்த சீசன்லேயே உங்கள் வீட்டில் ஏற்கனவே பெரிய மல்லி செடிகள் இருந்ததுன்னா அதை இப்போவே கட் பண்ணி பதியம் போட்டுருங்க, அல்லது மடித்து பதியம் போட்டுருங்க. இப்படி செய்யும் பொழுது நமக்கு கூடுதலான செடிகள் கிடைக்கும், பூக்களின் எண்ணிக்கையும் அதிகமாக கிடைக்கும். இது உங்களுக்கு நாலாவது டிப்ஸாக இருக்குது. மேலும் பல உரங்கள் நீர் உரங்களாக நாம் கொடுக்கலாம். அரிசி கழுவிய தண்ணீர், கடலை பிண்ணாக்கு கரைசல், வாழைப்பழ கரைசல், வீட்டில் நீங்கள் தயார் பண்ணுற கம்போஸ்ட், காய்கறி வேஸ்ட் ஊற வைத்த தண்ணீர், இப்படி நீர் உரங்களை கொடுக்கும் பொழுது ஒரு கூடுதலான சத்துக்கள் நம்ம செடிக்கு கிடைச்சிருது. இந்த ஐந்தாவது டிப்ஸாக நாம் உரங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய உரங்கள் இருக்குங்க. உங்களுக்கு எந்த உரங்கள் வீட்டில் இருக்கோ நீங்கள் கொடுக்கலாம். தாராளமாக எந்தவித உரத்தையும் ஏற்று வளரக்கூடியது இந்த மல்லி. இனி வரும் காலங்கள்லையும் நமக்கு அதிக பூக்கள் கிடைச்சிரும். அடுத்து இலைகள் பூத்து முடிந்த பிறகு இலைகளை நீங்கள் கறிவேப்பிலை உருவி எடுக்கிற மாதிரியே இந்த இலைகளை நீங்கள் எடுத்து விட்டீங்கன்னா உங்களுக்கு மேலும் பல துளிர்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு இலையாக கட் பண்ணிகிட்டு இருந்தோன்னா நமக்கு டைம் போயிடும். அதனால தான் நீங்கள் இப்படி செய்தால் உங்களுக்கு கூடுதலான ஒரு வளர்ச்சி கிடைக்கும். ஏன்னா நம்ம க்ரோ பேக்கில் வளர்த்துட்ருக்கோம். நாம் கொடுக்குற உரம் இலைகளுக்கே போயிடுச்சுன்னா மொட்டுக்களுக்கு, செழிப்பான மொட்டுக்களுக்கு போகாது. அதனால் நாம் இப்படி சில பராமரிப்புகளை நாம் செய்கிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் அடுக்கு மல்லி, ஒற்றை மல்லி, இருவாட்சி, இப்போ நீங்கள் பார்க்குற ரோஜா மல்லி, இப்படி பலவிதமான மல்லிகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவை எல்லாமே பதியம் போட்டு தொடர்ந்து நாங்கள் பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். சிறந்த உரமாக நாம் பார்க்க போகிறது நான் கொடுக்குற மீனமிலம் லிக்விட் தாங்க. மீனமிலம் மிகச்சிறந்த உரம். நான் உரங்கள்லேயே முதலாவதாக நான் சொல்கிறதா இருந்தால் இந்த மீனமிலத்தை மட்டுமே சொல்லுவேங்க. ஏன்னா இந்த மீனமிலத்தை மண்ணுக்கு கொடுத்தாலும் செடிக்கு மேலே தெளித்தாலும் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒவ்வொரு வருடமுமே என்னோடய வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா நான் இதை தான் சொல்லியிருப்பேன். எல்லா உரங்களையும் கொடுக்கலாம். இடைப்பட்ட பகுதியில் நாம் இந்த மீனமிலத்தை கொடுக்குறோம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல் உரம்.
நீர் உரமாக கொடுத்து இதை எல்லா செடிக்கும் ஒரு அரை லிட்டர் வீதம் மண்ணுக்கு கொடுத்துட்றோம். அதற்கு அடுத்தபடியாக இதே உரத்தை ஸ்ப்ரேயரில் செடிகளுக்கு தெளிச்சும் விடுறோம். இப்படி தெளிக்கும் பொழுது பூச்சி தாக்குதலும் குறையும், செடியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே சமயம் மொட்டுக்களும் பெரிய அளவில் இருக்கும். பெரிய அளவில் இருக்கும் பொழுது தான் நல்ல ஒரு வாசனையான மலர்கள் நமக்கு கிடைக்கும். உங்கள் வீட்லேயும் இது போலவே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மல்லிப்பூக்களை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. மிக எளிதில் வளரக்கூடிய இந்த மல்லி செடிகளை நாம் ஈஸியாக வளர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்க மாதிரியே நீங்களும் பல வருடங்கள் இந்த செடியை காப்பாற்றலாம். சீசன் முடிந்த காலத்தில் இதை கட் பண்ணி தனியாக வைத்து பராமரிச்சிட்டோன்னா சீசன் வந்த உடனே இப்படி கொடுக்க வேண்டிய பராமரிப்புகளை கொடுத்து வளர்க்கும் பொழுது நிறைய பூக்கள் கிடச்சிரும். உரங்களே ஐந்தாவது டிப்ஸாக இருந்து உங்களுக்கு மல்லி செடிகளை வளர்க்கக்கூடிய ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் முயற்சி செய்யுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, நான் பதில் சொல்கிறேன். Thank you for வாட்சிங்.